மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
maayan mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கிரா விஷ்ணுமயனுடைய ஆசி மாயன் மயனை பார்க்கின்ற கேட்கின்ற அனைவருடைய வாழ்க்கையிலும் நல்ல முறையில் அமையணும். அவருடைய ஆசி பரிபூர்ணமாக கிட்டணும். அந்த வகையில பார்க்கும் பொழுது குரு பயிற்சி இந்த பார்வைக்காக காத்திருந்தோம். இந்த பார்வை நம் மீது படாதா, நம்முடைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்காதா, இவன் பார்க்க கோடி புண்ணியம் என்கின்றார்களே, இவன் பார்க்க சகல பிரச்சனைகளுக்கு தீர்வு என்கின்றார்களே என்று காத்திருந்த பயிற்சி தான் குரு பயிற்சி. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மே மாசம் 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை தருகின்றார். இந்த 2024 பொறுத்த வரைக்கும் ஒரே பயிற்சி குரு பயிற்சி தான். சனி பயிற்சியை கடந்து வந்து விட்டோம், ராகு பயிற்சியையும் கடந்து வந்து விட்டோம். நம் கண்முன் இருப்பது மட்டுமல்ல, நம்மை நடத்தி செல்வதும் இந்த குரு பயிற்சி தான். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு பயிற்சி ஆகிவிட்டார். மேஷத்திலிருந்து ரிஷபம் யாருடைய வீடு என்றால் குருவுக்கு பகை வீடு என்று சொன்னாலும் கூட குருவை பொறுத்த வரைக்கும் அசுரகுருவாகிய சுக்கிரனை பகைவனாக நினைத்தாலும் கூட அசுரகுருவாகிய கலத்திரகாரனாகிய சுக்கிரன் எந்த காலத்திலையும் குருவை பகைவனாக நினைத்ததே இல்லை. சிறந்த சிவபக்தன் மட்டுமல்ல, அற்புதமான ஒரு இயக்கத்துக்கு தலைவன் சுக்கிரன். அதாவது ஒரு சிங்கத்தை அதன் குகையில் சந்திப்பது மாதிரி பகைவன் வீட்டுக்கு சென்று பால் அருந்துகின்ற ஒரு நிலையைத்தான் நான் பார்க்கின்றோம். அந்த வகையில அற்புதம். இரண்டு குருமார்களும் எந்த விதமான தாக்கத்தை தரப்போகின்றார்கள். மாயன் மயன்ல ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு 20 வயது மேஷராசியில இருக்கக்கூடிய 20 வயதுக்கு உட்பட்டவருடைய நிலையை, குருவுடைய பார்வை நிலையை சொன்னோம். ஏன்னா ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் பொத்தாம் பொதுவா சொல்லிடக்கூடாது. ஒருத்தர் பாத்தீங்கன்னா ஒரு இது பொதுவா பாக்குறோம், ஒரு 8 வயசுல இருந்து ஏன் 10 வயதுல இருந்து 90 வயது வரை கூட ஜோதிடத்தை ஊர்ந்து கவனிக்கின்றார்கள். புரிபடாத வாழ்க்கையில ஏதாவது ஒரு வாழ்க்கைக்கு ஒரு வழி கிடைக்காதா என்று பார்க்கின்றார்கள். இப்போ ஒரு 90 வயதுல, ஒரு 80 வயதுல, ஒரு 70 வயதுல ஒருத்தர் பார்க்கும்போது திருமண யோகம் அமையும், மழலை செல்வம் கிட்டெல்லாம் சொல்ல முடியாது. அது நகைப்பை தரக்கூடியதுதான். இருந்தாலும் கூட அந்தந்த காலகட்டத்துல பகுத்து சொல்லும் பொழுது ஒரு நல்ல ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை சொல்லுகிற ஒரு புதிய முயற்சி என்று நான் கருதுகின்றேன். நேரில் வரோம், ஜாதகம் பார்க்கிறோம், ஜோதிடம் பார்க்கிறோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. மொத்தம் பொதுவாக நம்ம ஒரு மீடியால நம்ம சொல்லும் பொழுது கொஞ்சம் கவனமாக சொல்வதோடு சிறப்பாக சொல்வதோடு அவருடைய கவலைக்கு ஒரு ஆறுதல் சொல்கின்ற ஒரு நிலை தான். அந்த வகையில பார்த்த வரைக்கும் 20 வயதுக்கு உட்பட்டவர்களை நான் ஏற்கனவே மேஷராசியில சொல்லியிருக்கேன். அந்த வகையில 20லிருந்து 40 வயது இந்த இடைப்பட்ட வயதுக்குரியவர்கள் எவ்வாறு இருக்கும்? இந்த என்னை பொறுத்த வரைக்கும் இந்த குருவின் பார்வை, அந்த 5வது பார்வை 6ஆம் இடத்தை பார்க்கின்றது.
ஐந்தாவது குருவினுடைய ஐந்தாவது பார்வைக்கு அவ்வளவு விசேஷம். அவர் பார்க்கின்ற இடமும் 6, அற்புதம் என்றே சொல்லுவேன். கொஞ்சம் கவனமா இருந்தா போதும், கொஞ்சம் கவனமா இருந்தா போதும். அந்த 20ல இருந்து 40 வயது வரைக்கும் என்ன காலகட்டத்துனா ஒரு அற்புதம், ஒரு காளையின் வயது, கட்டான ஒரு காளையின் வயது. அது ஆணா இருந்தா பெண்ணா இருந்தா ஒரு அற்புதம். எதன் மீதும் ஒரு ஈர்க்கப்படக்கூடிய ஒரு வயது, தவறான பாதையை நோக்கிய ஒரு வயது, நல்லது கெட்டது புரிபடாத ஒரு வயது, கவனமாக இருக்கக்கூடிய வயது. இப்போ நாம் அமைத்துக் கொள்கின்ற வாழ்க்கை தான் நம்முடைய அந்திம காலம் வரை சிறப்பாக அமையும். அது தொழிலா இருந்தா என்ன, வாழ்க்கையா இருந்தா என்ன, அது திருமணமா இருந்தால் என்ன, காதல் திருமணமா இருந்தால் என்ன, நாம் சரியான முறையில் இதை தேர்ந்தெடுக்க தவறிவிட்டால் கடுமையான பாதிப்புகளை நாம் வாழ்வில் சந்திக்க வேண்டி வரும். அந்த வகையில் இந்த குருவினுடைய பார்வை மேஷராசியில் இருக்கக்கூடிய 20லிருந்து 40 வயதுக்கு உட்பட்டவர்களை பொறுத்தவரை அற்புதம் என்றே சொல்லும். நினைத்தது மன ரீதியா உடல் ரீதியா நீங்க நினைச்சது நடப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை அமைத்து தருவார். சிலருக்கெல்லாம் எதிர்பாராத காதல் பயப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை. காதல் வயப்பட்டால் மட்டும் போதுமா, காதலித்தவரை கைப்பிடிக்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட சூழ்நிலை சிலருக்கு அமையும். கொஞ்சம் கவனமா இருக்கணும், கொஞ்சம் நிதானமா இருக்கணும். காரணம் என்ன, ராகுவை பொறுத்தவரை கொடுப்பான், அதீத ஆசைகளை தூண்டக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த வகையில் ராகுவின் பார்வை மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ராகுவின் பார்வை இருப்பதனால தயவு செய்து கொஞ்சம் கவனமா இருங்க. கத்திரிக்காய் வாங்குறோம், பார்த்து வாங்குறோம். முருங்கைக்காய் வாங்குறோம், முறுக்கி பார்க்கிறோம். ஏன் தங்கம் வாங்கினா கூட அதை உரசித்தானே பார்க்கின்றோம். சராசரிக்கு இப்படி இருக்கும் பொழுது ஒரு வாழ்வு, இந்த காதலா இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்து திருமணம் கொஞ்சம் கவனமா இருப்பீர்களானால் அற்புதமான வாழ்வையை அமைத்துக் கொள்ளலாம். ஒரு நல்ல திட்டமிடக்கூடிய ஒரு வயது இந்த வயது. அது கல்வியா இருக்கலாம், சுற்றுப்புற சூழ்நிலையா இருக்கலாம், ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. மிகப்பெரிய சாதனை புரிந்தவர்கள் எல்லாம், வேதனையை சந்தித்தவர்கள் எல்லாம் அந்த 20லிருந்து 40 வயதுக்கு உட்பட்டவன் தான். ஒரு நல்ல படிப்பு, அந்த சரியான கவனம், அந்த கவனம் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன். அந்த சந்திரனை பொறுத்தவரை சற்று சங்கடமா இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். மனசு தவறான பாதையை நோக்கி நகர்வதற்கான சூழ்நிலை இருப்பதனால எச்சரிக்கையா இருக்கணும். சனியை பொறுத்தவரை கவலைப்பட வேண்டாம். காரணம், சனியை பொறுத்தவரை அது நல்ல, இதுவரைக்கும் உங்களுக்கு சனியினால் எந்த பாதிப்பும் இல்லாட்டாலும் கூட சனியின் பார்வை உங்கள் மீது இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. நாம எந்த தப்பும் பண்ணாட்டா கூட 7 பிறவில செய்த சாப பாப புண்ணியங்கள் நம்மை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. கொஞ்சம் கவனமா இருங்க. அதே நேரம் ஒரு ரகசியம் சொல்றேன். இந்த 20லிருந்து 40 வயதுக்குட்பட்டவர்கள் வாழ்க்கையில தொழில சூழ்நிலையை அமைத்துக் கொள்ள வேண்டுமானால் குலதெய்வம், இந்த குலதெய்வ வழிபாட்டை நீங்க கவனமா இருக்கணும். அலட்சியப்படுத்தி விடாதீர்கள். தாய் தந்தையருக்கு குலதெய்வம் தெரியலன்னா தெரிஞ்ச முயற்சி பண்ணுங்க. இந்த காலகட்டத்தில் உங்களை வழி நடத்த செல்வதும் உங்களுடைய கர்மாவை நல்ல முறையில உங்க நிலைப்படுத்துவது எதுனா குலதெய்வ வழிபாடு. முடிந்த வரை வருடா வருடம், உதாரணமா திருநெல்வேலி, மதுரை, கன்னியாகுமரி மாவட்டங்கள் எல்லாம் அந்த பங்குனி உத்திரத்தில் குலதெய்வ கோயில் போவாங்க. சில ஒரு குறிப்பிட்ட தினங்கள்ல குலதெய்வ கோயில் போவாங்க. இந்த 20லிருந்து 40 வயது உட்பட்டவர்கள் தங்களுடைய மனசு சிதறாமல் இருப்பதற்கு, மனம் நல்ல நிலையை அடைவதற்கு ஒரு நல்ல காலம் இந்த காலம். நினைத்த காரியங்கள் நடைபெறுவதற்கும், வெற்றியை நோக்கி நகர்வதற்கும், தொழில வாழ்க்கையில உன்னதமான நிலையை நோக்கி நீங்கள் நகர்வதற்கும் ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை குரு உங்களுக்கு அமைத்து தரப்போகிறார். கவலையே பட வேண்டாம். அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கொடிது கொடிது வறுமை கொடிது. எப்ப கொடிது வறுமை? இளமையில் வறுமை. ஒரு வார்த்தை வாழ்க்கையில இளமையில வறுமை வந்துருச்சுனாங்க, அதை விட ஒரு கொடுமை எதுவுமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலையை மாற்றுகின்ற ஒரு வயது இளம் வயது. இந்த வயதுல நல்ல மாற்றத்தை இந்த guru bhagavan தரப்போகின்றார். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு பொன்னால் நன்றான். இதை சரியான முறையில எடுத்து செல்வீர்களானால் இதுவரை உங்க வாழ்க்கையில பட்ட துன்பமா இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும், சிலருக்கெல்லாம் குறுகிய காலத்திலேயே வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கும். சிலருக்கெல்லாம் குறுகிய காலத்திலே திருமண வாழ்வு அமைந்துடும். சிலருக்கெல்லாம் குறுகிய காலத்துல அந்த படிப்பு நடக்கும். தடைபட்டு போன படிப்பா இருக்கலாம், தொடர்ந்து படிக்க வேண்டிய படிப்பா இருக்கலாம். நல்ல முறையில் நடப்பதற்கான ஒரு நல்ல தெளிவான சிந்தனை guru bhagavan மேஷராசியில் இருக்கக்கூடிய 20லிருந்து 40 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம், அருமையான ஒரு வாய்ப்பு.